தமிழகம் முழுவதிலும் இருந்து மாமல்லபுரம் மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டம் பாமக மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் குன்னத்தில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநாடு பொறுப்பாளர் ஸ்டீல் சதாசிவம், வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, மாணவர் சங்க மாநில செயலாளர் விஜயராசா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் மே மாதம் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டை வன்னியர் சங்கம் நடத்துகிறது. 12 வருஷமா நடத்தாத அந்த மாநாட்டை திரும்ப இந்த வருஷம் நாம நடத்துறோம். அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னன்னா, வன்னியர்கள் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையா இருக்கிறாங்க, அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ற இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதுதான் நம்முடைய மேலான நோக்கம்.
திருச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் திலீப்குமார் தலைமையில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். மாமல்லபுரம் மாநாட்டில் குடும்பம் குடும்பமாக பங்கேற்பது, அனைத்து பகுதிகளிலும் விளம்பரம் செய்வது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இதனிடையே கரூர் மாவட்டம் புகழூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மாவட்ட செயலாளர் PMK Bhaskaran தலைமையில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி உள்ளிட்டோர் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கி சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர்.
வர இருக்கின்ற மே மாதம் 11ஆம் தேதி மகாபலிபுரத்திலே சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா நடக்க இருக்கிறது. கரூர் மாவட்டத்திலே கரூர் மேற்கு ஒன்றியத்தில் நாவலடி உள்ளிட்ட 5 கிராமங்களில் வீடு வீடாக வன்னிய மக்களையும் அனைத்து சமுதாய மக்களையும் வீடு வீடாக சென்று வெத்தலைப்பாக்கு கொடுத்து அழைத்து வருவதற்கான ஏற்பாடை ஒவ்வொரு வீடு வீடாக எடுத்து நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது.
சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து மாநாட்டு பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக குறைந்தது 1000 நபரை இந்த மாநாட்டிற்கு அழைத்து வருவதற்காக இங்கே உள்ள பொறுப்பாளர்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றார்கள்.
திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் புதுப்பாளையத்தில் நடைபெற்றது. இதில் மாநாட்டில் நூற்றுக்கணக்கான ஊர்திகளில் சென்று பங்கேற்பது, பொதுமக்களை சந்தித்து மாநாட்டிற்கு அழைப்பு விடுப்பது என முடிவெடுக்கப்பட்டது. மாவட்ட தலைவர் பரமசிவம், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆதிமூலம் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.